வளமுடன். இப்போ நம்ம வந்து இந்த Muthu mama YouTube சேனலுக்காக நம்ம அந்தியூர் குதிரை சந்தையை வந்து பார்க்கலான்னு வந்தோம். பார்த்தா தேர் திருவிழா முன்னிட்டு பல லட்சம் பேர் பல்வேறு வகையான விளையாட்டுகள், மகிழ்ச்சி, அதாவது அவங்களோட என்டர்டெயின்மெண்ட்காக ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஆனால் அந்த குதிரை சந்தைன்னு சொல்லி கேள்விப்பட்டு அங்கே தான் வந்தேன் நான். வந்து பார்த்தா நம்ம ஊரில் காய்கறி மார்க்கெட் வியாபாரம் மாதிரி எங்கே பார்த்தாலும் குதிரை லாயங்கள், பல்வேறு வகையான குதிரைகள், ஒவ்வொன்றும் ப ஒரு லட்சம் சொல்கிறாங்க, பல லட்சம் சொல்கிறாங்க. சரி, அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு வரும்போது பார்த்தா கேவி ஃபார்ம்ஸ் அப்படின்ட்டு ஒன்று இருந்துச்சு. அதில் உரிமையாளர் ஒருத்தரை பார்க்கலாம். நம்ம ஐயா பேர் என்னங்க?
என் பேர் வெங்கடாச்சலம்ங்க.
வெங்கடாச்சலம். எந்த ஊருங்க?
கோபிச்செட்டிப்பாளையங்க.
கோபிசெட்டிப்பாளையம். சரிங்க. இந்த கு அந்தியூர் குதிரை சந்தையை பற்றி என்ன சொல்கிறீங்க?
அந்தியூர் குதிரை சந்தை பார்த்தீங்கன்னா இது காலங்காலமாக ஒரு ஐநூறு ஆண்டுகளுக்கு மேற்பட்டு ப பாரம்பரியமாக நடந்துட்டு வரக்கூடிய சந்தைங்க.
ஓ சரி சரி சரி
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல ஆரம்ப காலத்தில் நாட்டு குதிரை தான் இங்கே ஃபேமஸாக முதல்ல இருந்தது, ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியெல்லாம்.
சரி சரி சரிங்க.
அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா காட்டியவாடி மார்வார் குதிரைகள்லாம் இன்றைக்கி இங்கே வந்து இந்த சந்தைக்கு பெரிய அளவில் வர
கத்தியவாடி, மார்வார், இதெல்லாம் வந்து குதிரையினுடைய வகைகள்.
வகைகள். ஆமாம்.
ஆ சரி சரி சரி.
அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா க கத்தியவாறு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் நார்மலான ரேட்டில் இருக்குங்க.
ஓ ஓ
மார்வார் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதுக்கு அது வந்து இன்றைக்கி ஏறக்குறைய ஒரு கோடி ரூபா வரைக்கும் கூட மதிப்புள்ள பொருளாக இன்றைக்கி அது இருக்குதுங்க.
அப்பா, ஒரு கோடி.
ஒரு கோடி ரூபா வரைக்கும் இன்றைக்கி மார்க்கெட் போகுதுங்க.
சரி சரி சரிங்க.
இங்கேயும் அந்த மதிப்புள்ள குதிரைகள்லாம் தேருக்கு வந்திருக்குதுங்க. கேரளாவிலிருந்து மகாராஷ்டிராவிலேருந்தெல்லாம் குதிரைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. வாங்குகிற பார்ட்டிகளும் ஆந்திரா, கர்நாடகா, வெளி ஸ்டேட்லேருந்தெல்லாம் நிறைய வந்து வாங்கிட்டும் போகிறாங்க.
அது என்ன பலனுங்க ஆக்சுவலாக அந்த குதிரையை வளர்த்துறது?
அதாவது குதிரை வளர்த்துறதுங்கிறது வந்து நம்மளுடைய தனிப்பட்ட ஒரு ஹாபி தான் ஹாபி தானுங்க.
ஹாபி தான். சரிங்க.
இருந்தாலும் அதில் வந்து நல்லா நல்ல தரமான ப்ரீடு, நல்ல ஹை குவாலிட்டியான குதிரையை வளர்த்துறதுங்கிறது அது அவங்க அவங்களுடைய ஒரு
அப்போ குதிரையில் தினமும் பயணம் போயிட்டு வந்து அவங்க உடல் நலத்துக்காகவும் பண்ணிக்கலாமா?
உடல் நலத்துக்கு இது ஆக்சுவலாக ஒரு எக்ஸசைஸ் தான். குதிரை நீங்கள் ரைடிங் பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா குதிரை ஓட்டுறது மேலே ஏறி ரைடிங் பண்ணுறது வந்து ஒரு எக்ஸசைஸ் தான் உடம்புக்கு.
எக்ஸசைஸ் தான். ஓ சரி சரி.
உடம்பு பார்த்தீங்கன்னா வெயிட் எல்லாம் லாஸ் ஆகும். நார்மலாக உடம்பு மெயின்டைன் பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல எக்ஸசைஸான ஒரு இதுதான்.
வியாபாரம் ரீதியாகவும் இருக்குது. அல்லது இது பயன்பாடுங்கிறது நம்ம குதிரை வண்டி வச்சு அதாவது முந்தி போக்குவரத்துக்கு பயன்படுத்தினாங்க. இப்போ
ஆதி காலத்துலலாம் அந்த மாதிரி குதிரை வண்டிங்கிறது ஒரு தவிர்க்க முடியாத ஒரு இதாக இருந்தது.
ரொம்ப அதி அத்தியாவசியமாக இருந்திருக்குது. ஆமாங்க.
ஆனால் இன்றைக்கு காலத்தில் வந்து அது இன்றைக்கி அது ஃபேஷனாக
ஃபேஷனாக மாறிடுச்சு. வேறு நிறைய வாகனங்கள் வந்ததுனால இதனுடைய பயன்பாடு குறைஞ்சிருச்சு.
பயன்பாடு குறைஞ்சிருச்சுங்க. ஆனால் இருந்தாலும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதனோட மார்க்கெட் கூடி இருக்குதுங்க.
ஓ ஓ
மார்க்கெட் கூடி முதல்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு குதிரை நானூறு குதிரை தான் வரும்.
ஆ
இன்றைக்கி ஒரு ஆயிரம் குதிரைக்கு மேலே இருக்கும்.
இங்கே சந்தைக்கு
குமாரசாமி கோயில். ஆமாங்க, தேருக்கு வந்த குதிரை ஒரு ஆயிரம் குதிரைக்கு மேலே இருக்கும்.
நான் வருஷம் வருஷம் கேள்விப்பட்டிருக்கேங்க. இதான் முதல் தடவை வந்து பார்த்தலான்ட்டு ச பல சிரமத்துக்கிட்ட வந்தோம்.
ஆமாம், சந்தோஷம் சந்தோஷங்க. தமிழ்நாட்டில் அனைத்தும் எல்லா மாவட்டத்துலேருந்தும் வர்றாங்க.
ஆ
ச சவுத் இந்தியா ஃபுல்லாக எல்லாருமே வந்து நிறைய பேர் வந்து பார்த்துட்டு போகிறாங்க, வர்றாங்க.
வந்துடுறாங்க. வெளிநாட்டுக்காரங்களும் வர்றதா கேள்விப்பட்டேன். ஆ
ஒரு ஒரு போன வருஷம் வந்திருந்தாங்க, இந்த வருஷம் ஒரு ஒரு குரூப் வந்துட்டு தான் போனாங்க.
வந்திருக்கிறாங்க. ஓ சரி சரி.
ஒரு வாரமாக நடக்குதா இது?
ஆமாங்க, தேர் எட்டு நாள் தேர் நடக்குங்க.
சரி சரி சரி. மார்வார் தான் என்ன க இதுங்க அதிகம், விலை அதிகம் உள்ளது.
மார்வார் தான் வந்து காஸ்ட்லியானது. ஆமாங்க, ரேட் அதிகங்க.
ஓ
நல்ல குவாலிட்டியான ப்ரீடெல்லாம் இப்போ வந்து முதல்ல மார்வாரே பார்த்தீங்கன்னா நார்த்தில் தான் ரொம்ப குவாலிட்டியான ப்ரீடெல்லாம் வச்சுருந்தாங்க.
சரி சரி.
இன்றைக்கி அதுக்கு ஈக்குவலாக தமிழ்நாட்டில் கொண்டு வந்துட்டாங்க.
கொண்டு வந்துட்டாங்க. ஓ
நம்ம ஆளுங்க வந்து அதுக்கு ஈக்குவலாக நல்ல நல்ல குவாலிட்டி இங்கே வந்து நார்த்துக்காரங்க வந்து வாங்குற அளவுக்கு ப்ரீடு இங்கே வந்து குவாலிட்டியை கொண்டு வந்துட்டாங்க.
கொண்டு வந்துட்டாங்க. சரி.
நல்லா ப்ரீடு பண்ணிட்டும் இருக்கிறாங்க.
இது என்ன வகைங்க இந்த இது?
இது வந்து காட்டியவாடியில்
கத்தியவாடி. ஆ சரி சரி.
கத்தியவாரில் வந்துங்க சஞ்சாப்னு சொல்லுவாங்க.
கத்தியவாடில். ஆ சரி சரி.
ஆமாங்க, இது ஆறு வயசு ஆகுது.
ஆறு வயசு தானா?
ஆறு வயசு ஆகுதுங்க.
என்னங்க நம்ம உயரத்தை விட ஓ சரி.
ஆமாங்க.
இந்த குதிரை பெருசாக இருக்கும், பார்த்தா வயசு கம்மியாக சொல்லுவாங்க. அதனோட எப்பவுமே அப்படி தான்.
ஆமாங்க ஆமாங்க.
இதனுடைய ஆயுட்காலம் எவ்வளோங்க?
ஆயுட்காலம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி டு இருபத்தி நாலு ஆண்டுகள் வரைக்கும் இருக்குங்க.
இருபது
அதனோட நம்மளுடைய மெயின்டெனன்ஸை பொறுத்து தான் அது அதனுடைய லைஃப் இருக்குன்னு வைங்களேன்.
பொறுத்து. சரி சரி. ஓ சரி சரி. பரவாயில்ல. இது வந்து ஆறு வயசு தான்.
ஆறு வயசு தான் ஆகுதுங்க.
ஆனால் பார்த்து வளர்த்தணும் இல்லைங்களா?
ஆமாங்க, இதுக்கு வந்து நம்ம அந்த உணவு முறையெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரே மாதிரி மெயின்டைன் பண்ணணும்.
ஆ ம்
திடீர்னு ஒரு நாள் எச்சு கம்மியாக மாற்றுறது, தீவனத்தை மாற்றி கொடுக்குறது, அந்த மாதிரி எல்லாம் ப பண்ணக்கூடாது.
அதான் பண்ணக்கூடாது. ஹேண்ட்லிங் இதை பார்த்து பத்திரமாவும் இது பண்ணணும்,
ஹேண்ட்லிங்கும் ஆமாங்க, ஹேண்ட்லிங் வந்து ஒரே மாதிரி ஒரே ஆள் பண்ணிகிட்டு இருந்தால் அது அது நல்லாயிருக்கும்.
பண்ணணும். சரி சரி.
நம்ம ஆள் மாற்றி மாற்றி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பண்ணுற போது பார்த்தீங்கன்னா அதனுடைய குணங்கள் மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது.
மற்றபடி இது சாதுன்னு சொல்ல முடியாது ஏங்க, இது கொஞ்சம்
சாதுன்னு சொல்ல முடியாது. ஆமாம், சில குதிரை ரொம்ப அக்ரெசிவாக ரொம்ப ஃபோர்ஸாக இருக்கும்.
அக்ரஸ். அதுதான்
ஆண் குதிரையெல்லாம் பார்த்தீங்கன்னா கடி உதையோட இருக்கிற குதிரையெல்லாம் இருக்குது.
அதை கடிக்கிறது உதைக்கிறது இதாகும்.
ஆமாங்க, அதெல்லாம் ஏதோ ஒரு ஸ்டேஜில் கொஞ்சம் ஒரு மாதிரி மென்டல் ஸ்ட்ரெஸ் ஆனது நம்ம.
ஆ யானை மாதிரி தான், யானைக்கு மதம் பிடிக்கிற மாதிரி குதிரைக்கும்.
ஆமாம், ஆ பிடிக்கிற மாதிரி. ஆமாங்க, இதுவும் வந்து ஒரு இதுதான்.
சரி சரி.
ஆனால் நல்ல ஹேண்ட்லிங் நம்ம நல்லா ப பழகுனோம்னா நம்ம க்ளோஸாக நல்லா பழகுங்க.
ஆ அதான் தான்.
ஆமாங்க,
பாய். ஹலோ வணக்கம். இது பேர் எதுவும் வச்சுருக்கீங்களா?
இதுக்கு பேர் அபிங்க.
அபி பொண்ணு.
அபிங்க பொண்ணு பொண்ணு. ஆமாம், ஃபீமேல்.
அடடா. ஹாய் அபி, பாய். ஓகே, நன்றி நன்றிங்க.
நன்றிங்க. நம்ம ஊருங்க திருப்பூருங்களா?
வணக்கம். வாழ்க வளமுடன். திருப்பூருங்க. நான் திருப்பூர். சரிங்க, நன்றிங்க. வணக்கம், வாழ்க வளமுடன்.